இன்றைய மன்னா ஆதியாகமம் 32வது அதிகாரம் 10வது வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். இங்கு யாக்கோபு கர்த்தரை நோக்கி சொன்ன காரியம், கோலும் தடியுமாய் கடந்து போனேன், இப்பொழுது இரண்டு பரிவாரங்களை உடையவனானேன். ஒரு நாளில யாக்கோபு தன் சகோதரனுக்கு பயந்து போய் யோர்தானை கடந்து போனார். அந்த சமயத்துல கோலும் தடியோடு தான் கடந்து போனார். ஆனால் அந்த சிரியாவில கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதித்தது நிமித்தம், கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்தது நிமித்தம் இரண்டு பரிவாரங்களை உடையவராயிருந்தார். அவர் தன்னுடைய மாமனார் வீட்டில் இருந்தபோது அநேக பிரச்சனைகளை சந்தித்தார். ஆகிலும் கர்த்தர் அவரை பெருக பண்ணினார், கர்த்தர் அவரை உயர்த்தினார், கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். ஆகவேதான் இரண்டு பரிவாரங்களை உடையவரானார். உங்களுடைய வாழ்க்கையில கூட யாக்கோபின் தேவன் கூட இருக்கிறார். யாக்கோபை ஆசீர்வதித்தவர் உங்களோடும் இருக்கிறார். யாக்கோபை பெருக பண்ணினவர் உங்களையும் பெருக பண்ணுவார். இப்பொழுது கோலும் தடியுமோடு ஒரு யோர்தானை கடக்கலாம். ஆனால் இரண்டு பரிவாரங்களை உடையவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவர் யாக்கோபின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். யாக்கோபை ஆசீர்வதித்து பெருக பண்ணினவர் உம்முடைய பிள்ளைகளையும் பெருக பண்ணுவீராக. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அவங்க சோர்ந்து போகக்கூடாது. கவலைகளை நீக்கும், பயங்களை நீக்கும், அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். பெருக பண்ணும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.